Welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நிறைய பூக்கிற வெரைட்டிங்க, ரொம்ப ரேரான வெரைட்டி, ரொம்ப பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கிற வெரைட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக வரும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜி க்ரோ பேக்லேயே ஒரு நாலஞ்சு பிரான்ச் வர மாதிரி இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி நிறைய பிரான்ச் வந்த மாதிரி தான் இருக்கும். பிளான்ட்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது, நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்கும். இந்த புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இங்கே பாருங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரோஸ் தான், அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்கும். வாங்க வீடியோ ஃபுல்லாக போயிட்டு என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி இதுக்கும் முன்னாடி நீங்கள் புக் பண்ணுற பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் தாங்க வரும். ஒன் பாக்ஸ் கொரியர் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி பிளான்ட்டுக்கு தகுந்த மாதிரி வரும். ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இல்லை செவன் பிளான்ட் வைக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு சாயிலோட வேணும்னா உங்களுக்கு பிளான்ட் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா எங்களுக்கு எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்டில் வரும். எங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் சாயில் ரெடியூஸ் பண்ணி வேணும்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷ்னல் கொரியரில் நம்ம பேக் பண்ணி போட்டுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்ட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குது, எவ்வளோ ஹைட் இருக்குது, எத்தனை பிரான்ச் எடுத்திருக்குன்னு பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்கும். இது ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கேட்லாக்கில் போயிட்டு பார்த்தீங்கன்னா அதனோட ப்ரைஸோட இருக்கும். இல்லை ப்ரைஸ் கேட்லாக்கில் இல்லாத பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம் உங்களுக்கு எதனா டவுட்டுன்னா. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்குற கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரோஸ். கோல்ட்லேயே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப திக்கான ரோஸ். இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கும். இது ஒன் ஆஃப் வெரைட்டி. ரொம்ப ப மலர் மலர பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாகவும் அழகாகவும் இருக்கும். பாருங்க இது ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரே செடி தான், எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பர்பிள் டார்க் பர்பிள் கலரில் இருக்குது. இது ஃபுல்லாக மலர்ந்துச்சுன்னா இந்த மாதிரி லைட் லைட் கலரில் மாறிடும். இது பாருங்களேன் ஒரே பிரான்ச் தான், அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா ஃப்ராக்ரன்ஸும் வரும், நல்லா அழகாகவும் இருக்குங்க. அங்கே பாருங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டி. உடனே பார்த்ததுமே உடனே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைகர் மாதிரி வரி வரியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோவும் பிங்க்கும் டாட் டாட்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான வெரைட்டி. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப கிடைக்காத ரொம்ப இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரோஸ் தான். இதில் ரொம்ப ரேர் கலர்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக எடுத்து வச்சு வீடியோ போட்டிருக்கேன். இங்கே பாருங்களேன் இந்த மாதிரி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பிளான்ட் இருக்குது, நல்லா அழகாகவே இருக்கும். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அதுலேயே இதில் ஒரு பாருங்களேன், இது பாருங்க எப்படி இருக்குன்னு, பாதி பிங்க்கும் பாதி வரி வரியாகவும் இருக்கும் பாருங்க. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், இவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே பிளான்ட் தான், எவ்வளோ மொட்டு எடுத்துருக்குன்னு பாருங்கள். இதை பொறுத்தவரைக்கும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி தான் இருக்கும். இது ஒரே பிளான்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்குங்க.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் துடுப்பு வருது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்லேயும் பூக்கும், நல்லா பெரிய பெரிய பூவாகவும் பூக்கும். வேணுன்றவங்க இதையும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இது கொத்து கொத்தாக பூக்கும். கண்டிப்பாக இது ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலர். அடுத்து பார்க்குறது என்னென்னு கலர்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க சில்வர் லைன் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸாக பூக்கும். நல்லா அழகாக கொத்து கொத்தாக பூக்குங்க. பாருங்க, பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். நல்லா ஒரு பட்டன்ஸ் வெரைட்டி தான். நல்லா ஒரு லைட் பர்பிள் கலரும் டார்க் பிங்க் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா அழகாகவே இருக்கும். ரவுண்ட் ஒரு சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும். நல்லா உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வளை வளைவாக வளர்ந்து அழகாக மலர்ந்துருக்குங்க. வர ஃபுல்லாகவே பாருங்கள். இது ஒரே கொத்துலேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. வேணுன்றவங்க இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஜோனுங்க. இது பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்குன்ட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகுக்கு வைக்கலாம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக இருக்கணுங்க. அதை எந்த பிளான்ட் வைக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேர் ஷோக்கு வாங்கி வைப்பாங்க. அந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜில் எந்த அளவுக்கு பூத்து மலர்ந்துருக்குன்னு பாருங்கள். இது நிறைய பூக்கும். குட்டி குட்டிஸாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி மணி சைஸு மொட்டு இருக்குது. இது பூக்குக்கும் போது இவ்வளோ பெருசாக இருக்கும். இது பறித்து யூஸ் பண்ணிங்களான்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி சின்னதாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ கூட வச்சுக்கலாம். சின்ன குழந்தைங்களை கூட அழகாக வச்சு விடலாம். அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க்கும் ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா ஃபுல்லாக ஒயிட்டாகவும் ஆகிடும். அழகாக இருக்குது. நல்லா புஷ்ஷாக புதர் மாதிரி வளருங்க. வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக எல்லோ கலரில் வளர்ந்துருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க. நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறத பார்த்தீங்கன்னா இது மீடியம் சைஸாக தலையில் வைக்கவும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மொட்டு எடுத்திருக்கு. ஒரே பிளான்ட் தான், எத்தனை மொட்டு பூ எடுத்திருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக இருக்கும் ரோஸு. ரொம்ப ஒரு லைட் லைட் ஒரு ஆரஞ்சு பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸ். இந்த வாட்டி கண்டிப்பாங்க இந்த இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே வளர்ந்து நல்லா சூப்பராகவே இந்த மாதிரி துளுப்பு எடுத்திருக்கும். கண்டிப்பாக ரோஸ் பிளான்ட் வாங்குறவங்க இந்த மாதிரி டைமில் வாங்கினீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பிளான்ட்டாகவே நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மழையோ இல்லை இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு வெயிலும் கலந்த மாதிரி இருக்கும் போது நல்லா பூவும் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக விடும். கண்டிப்பாக ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது பிளான்ட்டை. யாருமே மிஸ் பண்ணாத கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபைவ் கேஜியில் தான் இருக்குது. எவ்வளோ பெரிய பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. அடுத்த ரோஸ் கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேகர் ஃபீல்டுங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கஸ்டமர் வாங்கியிருந்தீங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் பிளான்ட் இருக்குது. இந்த இது வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ராக்ரன்ஸ் அவ்வளோ ஒரு வாசனையாக மணமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப லைட் பர்பிள் கலரில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூ விடுங்க. இது இது ஒரு டைம் பார்த்தீங்கன்னா கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும். இதுவும் மெயின் நல்லா வாசனையாக இருக்கிற ஃப்ளவர் வேணும்னா கண்டிப்பாக இது நல்லா வாசனையாக இருக்கும். அதே மாதிரி ரோஸ் பிளான்ட்லாம் கண்டிப்பாக வெயிலில் வைங்க. வெயிலில் வச்சிங்கன்னா தான் நல்லா பூக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா நெகிழில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இது நிறைய பூ பூக்காது. ரொம்ப சின்ன சின்ன பூவாக பூத்துரும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைட் காப்பர் ரோஸ். இது பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. இது ஒரே பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பூ பூத்துருக்கு. நல்லா அழகாக இருக்கும். ஒரு டார்க்கும் மலர மலர பார்த்தீங்கன்னா லைட் கலரும் மாறும். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் லைட்டும் டார்க்கும். இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கை லைட் காப்பர் ரோஸ் நம்ம தலையிலையும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் வைக்கிற மாதிரி தான் ஒரு மீடியம் சைஸாக தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரோஸ் வைக்க மாட்டாங்க, ஒரு மீடியம் சைஸ் ரோஸ் தான் தலையில் வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்குங்க, அழகாகவே இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலருங்க. லைட் பிங்க் கலர் இருக்குது. இது என்னங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் டாட் டாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க பாருங்களேன். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், நேரில் பார்க்கும்போது இது நல்லா தெரியும், ஃபோனில் தெரியாது. ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ரோஸாக இருக்கும், நல்லா பெரிய சைஸாக இருக்கும். என் கையிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோ பெருசாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இது செடியும் பாருங்க, இவ்வளோ திம்ம ஸ்டெம்மே பார்த்தீங்கன்னா நல்லா தடுப்புமாகவே இருக்குது, நல்லா அழகாகவே இருக்கும். வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரே பிளான் தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சும் ஒயிட்டும் வரி வரியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான க வெரைட்டி தான். இது ரோஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக பூக்கும். பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ஒயிட் எப்படி வரி வரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா மொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தப்ப தப்பமாக போயிடும். நல்லா ரோஸே பெரிய சைஸாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜி க்ரோ பேக்கில் தான் இருக்குது. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா பலூன் ரோஸ் பாருங்களா. பிங்க் பலூன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்க அழகாக இருக்கும். நல்லா ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா பாதி ஒயிட்டும் பாதி பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். இது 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 ரோ பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நல்லா பெரிய சைஸாக இருக்கும். ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நல்லா பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிங்க் பாருங்கள், பலூன் ரோஸ் தான். எவ்வளோ பெரிய பிளான்ட் பாருங்கள். இந்த பிளான்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கேட்லாகில் இருக்கும், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த ப்ரைஸ் பார்த்ததுமே கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக் பண்ணுறீங்க. இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் கண்டிப்பாக வாங்கிக்கிட்டோம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸுங்க. எல்லோ ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது டார்க் எல்லோவாக இருக்குது. பெட்டல்ஸே பாருங்கள், இது ஓப்பன் ஆனது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரங்கோலி மாதிரி இருக்குது. இது பிளான்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் நேர்லேயே காமிக்கிற லைவாக கண்டிப்பாக வீடியோ காமிக்கிறேங்க பாருங்கள். இது தாங்க அதனுடைய பிளான்ட்டு. எல்லாமே எல்லா எல்லோவும் பொறுத்த வரைக்கும் நல்லா பிரான்ச் பிரிஞ்சிருக்கு, நிறைய ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பிளான்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிங்கன்னா எந்த பிளான்ட் கண்டிப்பாக எல்லாமே எல்லாத்தோட எந்த பிளான்ட் பெட்டராக இருக்கோ அந்த பிளான்ட் தான் எடுத்து வச்சு அனுப்புவோம். பார்சலை பொறுத்த வரைக்கும் நல்லா இல்லாத பிளான்ட்டு கண்டிப்பாக எடுத்து வச்சு அனுப்ப மாட்டோம். அந்தளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாகவே இருக்கும். எல்லோ பொறுத்த வரைக்கும் நிறைய பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து பார்க்குற ரோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கும், ரோஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லைட் பேபி பிங்க் கலர்லேயும் இருக்கும். ரோஸே பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே இருக்கும். இங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா துடுப்பு வந்திருக்கு. நல்லா அழகாக இருக்கும், பெரிய சைஸாகவே இருக்கும். ஒரு ஐஸ்கிரீம் எப்படி சாப்பிடும் போது என்ன மாதிரி இருக்கும் அந்தளவுக்கு க்யூட்டாகவே இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குற கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன் டேஸ் பிங்க்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. பிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்டாக் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை ப்ளஸ் ஸ்டாக் இல்லைன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா நூறு பிளான்ட்டாக இரநூறு பிளான்ட் உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனையும் ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பிளான்ட்டில். ரோஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸாக மலரும். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு டெய்லி பூ பூக்கணும், நிறைய பூ விடுற பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய பூ விடும். இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாமே உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் அடுத்த பூ விடுறதுக்கு கண்டிப்பாக ரெடி ஆகும் பிளான்ட் எல்லாமே. இங்கே பாருங்களேன், செவன் டேஸு எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும். ஒரு ஃபைவ் கேஜியில் இவ்வளோ பெரிய பிளான்ட்டை கண்டிப்பாக யாருமே தர மாட்டாங்க. அது கம்மியான விலையில. கண்டிப்பாக கேட்லாக்ல பார்த்துட்டு கண்டிப்பாக குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. வாருங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ரோஸுங்க. பியூர் ரெட் கலரில் இருக்குது. எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெட்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு வெரைட்டி இருக்குது. இந்த மாதிரி பெரிய சைஸாக ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா ரொம்ப திக்னஸாக இருக்கிற இந்த மாதிரி ஒரு வெரைட்டி இருக்குது. இல்லை பெட்டல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஷைனிங்காக இருக்கும், அந்த மாதிரி வெரைட்டி இருக்குது. நிறைய ரெட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இது ஒன் ஆஃப் வெரைட்டி. எவ்வளோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது மருந்து தாங்க எல்லாமே ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலருங்க. பிங்க்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிங்க் தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு மீடியமாக இருக்கும்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். ஒரு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி மலருங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ரோஸ் நல்லா தலையில் வைக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸாக இருக்கும். இது மொட்டு பாருங்களேன். இது ஒன்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மொட்டு இருக்கு ஒரு பிரான்ச்சில். அந்த மாதிரி இது நிறைய கொத்து கொத்தாக தான் மொட்டிடும். ஒரு மொட்டு ரெண்டு மொட்டு செப்பரேட்டாக இடவே இடாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி வந்திருக்கு. வா வாங்கிக்கிங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது என்னங்க இது குட்டி குட்டி ரோஸுன்னு பார்க்குறீங்களா? இதாங்க பிரிட்டிஷ் குயின் ரோஸ். நம்ம எல்லா டைமும் வீடியோ போடும் போது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டுருவேன். யானை பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கிற பிளான்ட் எங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ பெரிய பிளான்ட் இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜியில் பார்த்தீங்கன்னா ஒரு புதர் டைப்பில் வளரும். இங்கே பாருங்க, நல்லா கொத்து கொத்து கொத்தாக பூ பூக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா ஃப்ராக்ரன்ஸும் வரும். லைட் பிங்க் கலர்லேருந்து ஃபுல்லாக ஓப்பன் ஆச்சுன்னா ஒயிட் கலரில் மாறிடும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் குயின் ரோஸ் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். இதில் மட்டுமே ஏழு பூ பூ பூத்துருக்கு. எல்லாமே எதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பூ பூக்கவே பூக்காது, அந்த மாதிரி பூக்கும். இது மெயின்டெனன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பிரிட்டிஷ் குயின் பொறுத்த வரைக்கும். பூ பூத்துட்டே இருக்குங்க, நல்லா அழகாகவே இருக்கும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்குங்க பிளான்ட்டு. அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் கலரில் இருக்குது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கலரில் இருக்கும். இது ப நல்லா பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் ஒரு கலரும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒரு கலரும் நல்லா அழகாகவே இருக்கும். இது பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெருசாக இருக்கும். ரோஸு பெருசாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிளான்ட்டாக இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதுதான் ஒரே பிளான்ட் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா எவ்வளோ துளுப்பு வந்திருக்குன்னு பாருங்கள். வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் மேலே எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். இது இதனுடைய கலரு மேலே தோல் என்ன கலரில் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இது பாருங்களேன், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டாட் டாட்டாக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட் டாட் டாட்டாக இருக்கும். நல்லா ஒரு கப் ஷேப்பில் மலரும். நல்லா பார்த்தீங்கன்னா இது நிறைய கொத்தாக மலருங்க. இந்த புல்லை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மலர்ந்துச்சுன்னா உடச்சி விட்டுருங்க. அடுத்த பூ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேணுன்றவங்க இதை புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டிருப்பேன். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, இன்னும் கேட்டிருந்தீங்க. இப்பயும் ஸ்டாக் இருக்குது, வாங்கிக்கோங்க.
அடுத்தது பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பர்பிள் கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணே அடுக்கு தாங்க மலரும். ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி தான் இருக்குது. வேணுன்றவங்க ஃபஸ்ட்டே புக் பண்ணி கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டாக் கிடைக்கும். வாங்க இன்னும் அடுத்த கலர் நிறைய இருக்குது, பார்க்கலாம். அடுத்த ரோஸ் வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்குங்க. ஸ்க்ரீன் எப்படி பிரிட்டிஷ் ஸ்க்ரீன் ரோஸ் பூ இருக்குதோ அதே மாதிரி தான் பூக்கும். நல்லா அழகாகவே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கலர் கலராக பூக்கும். ஒரு டைம் எல்லோ ஃபுல்லாக எல்லோ பூக்கும். ஒன் டைம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சும் எல்லோ கலந்த மாதிரி பூக்கும். நல்லாவே அழகாக இருக்குங்க. கொத்து கொத்தாக பூக்குற வெரைட்டி. இங்கே பாருங்கள், இது மொட்டில் பாருங்கள் எத்தனை மொட்டு எடுத்துருக்குன்னு. நல்லா ஆறு ஏழு மொட்டு எடுத்துருக்கு. ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் ரோஸாக தான் இருக்கும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் தாங்க இருக்குது. அடுத்த ரோஸ் வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் not ரோஸுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இதில் பிங்க்கில் not rose பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு வந்திருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இந்த மாதிரி தான் இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஃப்ராக்ரன்ஸும் வரும். ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் தாங்க இருக்குது. எல்லா ரோஸும் பாருங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அடுத்த மொட்டு எடுத்திருக்கு. அடுத்து பூ பூத்துரு பூக்கிறதுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் இருக்குங்க. இது நல்லா வாசனையாகவே இருக்கும். உங்களுக்கு வேணுன்றவங்க இதையும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் பார்க்குற வெரைட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸ். நல்லா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்குங்க பாருங்களேன். இது பூத்திருக்கும் போது போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொத்தாக பூத்துருக்குன்ட்டு. நம்ம வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு கட்டி விட்டால் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கொடி டைப் ஏறி நல்லா அழகாக பூ பூக்கும். இன்னும் பாருங்களேன் எவ்வளோ அழகாக பூ பூக்கும். நல்லா ஒரு கொடி டைப்பில் தாங்க ஏறும். ஒரு மூங்கிலோ இல்லை ஒரு டொயினோ கட்டி விட்டிங்கன்னா ஒரு ஒரு இல்லை கம்பிலையும் ஒரு ஹார்ச் மாதிரி கட்டி விட்டிங்கன்னா அதை சுற்றி விட்டிங்கனாவே போதும். நல்லா கொடி டைப்பில் ஓடி அழகாக பூ பூக்கும் ஒயிட் கலரில். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸ் தான். நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியாக பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த கலர். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா பிங்க்கும் ஒரு லைட் பிங்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஷோக்கு வைக்கிற பிளான்ட் தான். ஒரே ஒரு சிங்கிள் பெட்டல்ஸ் தான் இருக்கும். நல்லா அழகாக இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும். இது பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மொட்டு பதினோரு மொட்டு இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டும் டார்க்கும் கலரும் கலரும் இந்த மாதிரி இருக்கும். வேணுன்றவங்க இதையும் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் ரோஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலரில் இருக்கும். மாலை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க நிறைய பேர். இதெல்லாம் தோட்டத்துக்கு கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பண்ணுவாங்க இதெல்லாம். நல்லா பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு ஆஃப் வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா சைனா சைனா ரோஸ் மாதிரி இருக்குது. சைனா ரோஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக குட்டி குட்டிஸாக தான் போகும். பாருங்களேன் பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கேஜில் இந்த மாதிரி தாங்க இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய எக்கச்சக்கமான ரோஸ் கலெக்ஷன் இருக்குது. நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு ஃப்ரூட் ஃப்ரூட் பிளான்ட் வேணும்னாயும் நம்ம கேட்லாக்ல இருக்குது, பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.